முக்கியமான பிரச்சனைகள் எதையும் தீர்த்து வைக்கவில்லை. ஏதோ அவர்கள் வந்துள்ளார்கள், நிச்சயமாக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் என்று நாங்களும் ஆவலாக வந்தோம். ஆனால் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. இனிமேல் நாங்கள் சொல்கிறோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு டெண்டர் காலாவதி காலமும் நெருங்கி வந்து விட்டது. ஆகையால் அவர்களிடம் நீங்கள் தெளிவாக உங்களுடைய முடிவை சொல்லுங்கள், அதுவரை நாங்கள் எங்களுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடருவோம் என்று அவர்களிடம் கூறியுள்ளோம். மற்ற பிஸ்னஸில் பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சு லாப நஷ்டம் பார்த்து ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுவோம். இது எதை எடுத்தாலும் அட்வான்ஸாக தான் டேக்ஸ் கட்டணும், அட்வான்ஸாக தான் இன்சூரன்ஸ் போடணும், அட்வான்ஸாக தான் நேஷ்னல் பர்மிட்டுக்கு எல்லாமே அட்வான்ஸாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இழப்பு என்பதை விட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய ஆயில் நிறுவன அதிகாரிகளுடைய நோக்கமும் அதுதான், எங்களுடைய நோக்கமும் அதுதான். அதற்காக நாங்கள் எங்களுடைய சொத்தை இழந்து விடவும் நாங்கள் தயாராக இல்லை.
தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர எண்ணெய் நிறுவனங்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. தங்களது போராட்டம் தொடர்வதாக எல்பிஜி லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எல்பிஜி டேங்கர் லாரிகளை எண்ணெய் நிறுவனங்களுக்கு டெண்டர் விடுவது தொடர்பாக புதிய விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த புதிய விதிமுறைகளை தளர்த்த கோரி தென்மண்டல எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் நேற்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் நேற்று கோவையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் தென்மண்டல எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். லாரி உரிமையாளர் சங்கத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். ஐஓசி, பிபிசி, ஹெச்பிசி எண்ணெய் நிறுவனங்களில் மும்பையிலிருந்து செயல் இயக்குநர் பொறுப்புகளில் இருக்கும் அதிகாரிகள் பங்கேற்றனர். டெண்டர் விடுவதற்கு எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ள புதிய கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும், ஏற்கனவே நடைமுறையில் உள்ள இரண்டு ஆக்சில் லாரிகளை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை லாரி உரிமையாளர் சங்கத்தினர் வலியுறுத்தினர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்க நிர்வாகிகளின் செல்போன்கள் தனியாக வாங்கி வைக்கப்பட்டது. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தென்மண்டல எல்பிஜி லாரி உரிமையாளர் சங்க தலைவர் சுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தென்மண்டல எல்பிஜி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே சுந்தரராஜனான். நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கான டெண்டரில் பங்கெடுப்பதற்காக மூன்று ஆயில் நிறுவனங்களும் டெண்டரை டெண்டர் டெண்டர் வந்து எங்களுக்கு டெண்டரை வழங்கியுள்ளார்கள். மேற்படி டெண்டரில் எங்களுக்கு பாதகமான அம்சங்கள் நிறைய உள்ளதால் நாங்கள் பலமுறை ஆயில் நிறுவன அதிகாரிகளிடம் தொலைபேசியிலும் அவர்களுக்கு இமெயில் மூலமாகவும் எங்களது கருத்துக்களை சொல்லி இந்த விதிகளை மாற்றி கொடுக்குமாறு கேட்டிருந்தோம். கடந்த பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சென்னையில் நடந்த மீட்டிங்லையும் கிட்டத்தட்ட எங்களுடைய முந்நூறு மெம்பர்கள் அன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்தாலோசனை கூட்டத்திலையும் எங்களுக்கு விதிமுறைகளை மாற்றும் வரை நீங்கள் சீக்கிரம் செய்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்கும்போது இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே விதிமுறைகளை மாற்றி கொடுப்போம் என உறுதியளித்தார்கள். ஆனால் நேற்று தான் அந்த விதிமுறைகளை மாற்றினார்கள். ஆனால் அந்த விதிமுறைகள் எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆகையால் எங்களது வண்டிகளை ஓட்ட முடியாத சூழ்நிலையின் காரணமாக வண்டிகளை நிறுத்தி வைத்துள்ளோம். இன்று முதல் நிறுத்தி வைத்துள்ளோம். அதன் காரணமாக மும்பையிலிருந்து மூன்று ஆயில் நிறுவன உயர் அதிகாரிகளும் இன்று எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாலை நாலு மணியிலிருந்து பேச்சுவார்த்தை தொடங்கியது. பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் இல்லை. நாங்கள் மும்பை சென்று எனக்கு மேல் இருக்கிற மார்க்கெட்டிங் டைரக்டர் அவர்களிடம் கேட்டு இந்தந்த கண்டிஷன்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொன்னார்களே ஒழிய முக்கியமான பிரச்சனைகள் எதையும் தீர்த்து வைக்கவில்லை. ஏதோ அவர்கள் வந்துள்ளார்கள், நிச்சயமாக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் என்று நாங்களும் ஆவலாக வந்தோம். ஆனால் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. இனிமேல் நாங்கள் சொல்கிறோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு டெண்டர் காலாவதி காலமும் நெருங்கி வந்துவிட்டது. ஆகையால் அவர்களிடம் நீங்கள் தெளிவாக உங்களுடைய முடிவை சொல்லுங்கள், அதுவரை நாங்கள் எங்களுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடருவோம் என்று அவர்களிடம் கூறியுள்ளோம். முக்கியமான கோரிக்கைனா அந்த பெனால்ட்டி கிளாஸ், கிளீனருக்கு வந்து இருபதாயிரம் வரைக்கும் பெனால்ட்டி போடுவாங்க. டிரைவர் வந்து பிளான்ட்டில் அந்த டைமில் இல்லைன்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க, வண்டியை பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஜீரோ டு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு ஒரு ரேட் கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் செக்டருக்கு ஒரு ரேட் கொடுத்தாங்க. அதை எல்லாமே எடுத்துட்டு ஏற்கனவே நாங்கள் ஓட்டிய வாடகையை விட மிக குறைந்த வாடகை, மிக மிக குறைந்த வாடகை தற்போது கொடுத்துள்ளார்கள். அதற்கு பிஎம்ஆர் ரேட் என்று சொல்வார்கள், பேசிக் மினிமம் ரேட். அந்த பேசிக் மினிமம் ரேட்டை நீங்கள் எப்படி நீங்கள் அரைவ் செய்தீர்கள், வரையறுத்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை.
ஆகையால் அந்த செக்டாரில் நாங்கள் வண்டி ஓட்டுறதுன்னா எங்களுக்கு ஏற்கனவே இருந்த நடைமுறையோடு கொஞ்சம் சேர்த்து வாடகையை கொடுங்கள் என்று சொன்னோம். அதற்கு எங்களுடைய ஆடிட்டர்களை கலந்து ஆலோசித்து தான் செய்து சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். ஆகையால் நாங்களும் எங்களுடைய ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை கலந்து ஆலோசிக்காமல் எங்களுடைய அடுத்த முடிவை இதே இடத்தில் சொல்வதற்கு எங்களால் முடியாது. எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும் வரை நாங்கள் வேலை நிறுத்தத்தில் நிச்சயமாக ஈடுபட்டுள்ளோம். இதன் காரணமாக northern region, eastern region, western region அவர்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பலமுறை எங்களை வற்புறுத்தி வண்டிகளை முதலில் ஓட்டுங்கள், பிறகு இந்த பிரச்சனைகளை பேசிக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் வண்டிகளை ஓட்டினால் அவர்கள் பிரச்சனை எந்த விதத்திலும் தீர்க்க மாட்டார்கள். ஆகையால் எங்களுடைய பிரச்சனைகளை தீரும் வரை வண்டிகளை இயக்குவதில்லை என்ற முடிவை அவர்களிடம் தெரிவித்து விட்டோம். இவர்கள்தான் முக்கிய அதிகாரிகள், இவர்கள்தான் இயக்குநர்கள், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். இவர்களுக்கு மேலே யாருன்னா மார்க்கெட்டிங் டைரக்டர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கமிட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கமிட்டி இவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கும். இப்போ அஞ்சு ரீஜன்லேயும் ப்ரைஸ் பெட் மீட்டிங்கிறது நடந்தது. அந்த அஞ்சு ரீஜன்லேருந்தும் அவங்க கொடுத்த கருத்துக்களை வச்சு தான் அந்த பதினேழுக்கு மேலே பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்க ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் தான் பண்ணியிருக்காங்க. எந்த விதத்துலேயும் எதை கேட்டாலும் ஜெய்ப்பூர் ஆக்சிடெண்ட்டை பற்றியே பேசுகிறாங்க. ஜெய்ப்பூர் ஆக்சிடெண்ட்டு ஒரு விபத்து, அதில் வந்து டிரைவர் அவனால் பிரச்சனை இல்லைங்கிறது அங்கே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இவங்க ஜெய்ப்பூர் ஆக்சிடெண்ட்டை வச்சு எங்களையெல்லாம் இந்த தொழிலை செய்ய முடியாத வண்ணம் பல நெருக்குதல்களை எங்களுக்கு கொடுக்கிறார்கள். எதை கேட்டாலும் ஜெய்ப்பூர் ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்காக ட்ரெயின் ஓட்ட முடியாமல் இருக்க போகிறோம், அதையும் கேட்டுட்டோம். அப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் இந்த கைட்லைன் எல்லாம் அவர்கள் சொன்னதை போல இருக்கும் பொழுது நீண்ட நாட்கள் இந்த டெண்டர் ஐந்து வருடம் ஐந்து வருடங்கள் எங்களை ஓட்டுவதற்கு சாத்தியமே இல்லை. ஒரு அபராத தொகையை கட்டி கட்டி எத்தனை முறை நீங்கள் அவங்ககிட்ட போவோம், அதுக்கு மேலே வண்டி சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க. பிளாக் லிஸ்ட்னா மூணு வருஷம் வண்டி ஓட்ட முடியாது. அந்த சூழ்நிலையில் நாங்கள் இனிமேல் வண்டிகளை இயக்குவதற்கு உங்களிடம் நல்ல விதமான பதில் வந்தால் நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை கலந்தாலோசித்து வண்டிகளை ஓட்டலாம். அதுவரை வண்டிகளை நிறுத்தத்தான் உள்ளோம். அதாவது ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியில் இந்த ஆயில் நிறுவனங்கள் இருக்குது. எவ்வளவோ லாபம் சம்பாதிக்கிறாங்க. அந்த லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நாங்களும் ஒரு காரணம், டிரான்ஸ்போர்ட்டில் ரேட்டு குறைச்சி தான் ஓட்டுறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ரேட்டை வந்து உரைத்து கொடுக்கறதுக்கும் முடியல.
அதே மாதிரி அபராத தொகைன்னு என்றுமே இல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக இந்த தொழில் செய்து அபராத தொகை என்பது போடும் பொழுது அது நிச்சயமாக ஏற்புடையதல்ல. ஆகையால் அவர்களிடம் பலமுறை தெரிவித்து விட்டோம், ஒரு அபராத தொகையை உங்களிடம் கட்டிவிட்டு உங்களிடமே தொழில் செய்வது என்பது சாத்தியமாகாது என்பதை தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டோம். நாங்கள் லோடு இறக்குவோம், அந்த பாட்லிங் பண்ணுறாங்கள ஆலை, அது சிலிண்டர் வண்டி ஓடுது. சிலிண்டர் வண்டிக்கு எங்களை விட அதிகமான வாடகையும் கொடுக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு வந்து வாடகையை கொடுப்பதில்லை. அந்த வண்டியை அதை விட்டுட்டுனா வேறு தொழிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியை இந்த எல்பிஜி தவிர எந்த தொழிலையுமே செய்ய முடியாத மாதிரி அந்த டேங்கோடைய இருக்குது. அந்த டேங்கை வந்து எடைக்கு தான் போட முடியுமா ஒழிய வேறு எதுவுமே எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் கெஞ்சி கெதறி கேட்குறோம். அவங்க எந்த இதுக்குமே ஒத்துக்கலை. இதில் நஷ்டம் என்றால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். அதுதான் பெரிய இழப்பு. பணம் என்பதை விட பொதுமக்கள் பாதிப்பு என்பதெல்லாம் ஒரு பெரிய இழப்பு. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நிச்சயமாக பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். எங்களது நியாயமான கோரிக்கைகளை அவர்கள் உதாசீனப்படுத்தும் பொழுது நாங்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை வைத்து அரசாங்கத்திடமும் தமிழக முதலமைச்சரிடமும் இந்த கோரிக்கையை கொண்டு சென்று பெட்ரோலியம் அமைச்சரிடமும் இதை கொண்டு சென்று எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சுமூகமாக தீர்த்து வையுங்கள் என்று நாங்கள் அவர்களிடமும் கோரிக்கை வைக்க உள்ளோம் என்பதை தெரிவித்து, tiruppur ஆக்சிடென்ட்டுக்காக தான் இந்த சேஃப்டி சேஃப்டின்னு எங்களை வந்து ஃபைன் பண்ணுறாங்க. சேஃப்டி என்பது நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. சேஃப்டி என்பது அது பப்ளிக்கும் நல்லது, வண்டி ஓட்டுநர்களுக்கும் நல்லது, அதே போல் அந்த கார்ப்பரேஷனுக்கும் நல்லது. அதில் நாங்கள் வந்து தலையிட மாட்டோம். பட் அந்த சேஃப்டிங்கிற காரணத்துக்காக எங்களுக்கு வந்து அபராத தொகை விதிப்பது நியாயமானது அல்ல. எது எடுத்தாலும் சேஃப்டி சேஃப்டி என்று சொல்லி அபராத தொகையை விதிப்பது தான் அவர்களுடைய முக்கிய குறிக்கோளாகும். மற்றபடி அவர்கள் சேஃப்டியில் என்னென்ன நாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் இருந்தால் தான் இந்த வண்டியை நாங்கள் கான்ட்ராக்டிலேயே பங்கு பெற முடியும். அதுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் லைசன்ஸ் வேணும், எஃப்சி வேணும், எல்லாமே பர்மிட்டெல்லாம் போட்டு அவங்கக்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அந்த வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி அந்த வண்டிகளுக்கு வந்து பின்னாடி ரன்னிங் இயரில் இப்போ புதுசாக ஏபிஎஸ் சிபிஎஸ் வைக்கணும், நாங்கள் அதையும் வச்சு எல்லா வேலையும் எங்களால் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வைக்கணும். இப்போ கேமரா கூட வச்சு தரேன்ட்டோம். இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், மேன் பவர் ஷார்ட்டேஜு, கிளீனர் கிடைக்கல, டிரைவரே ரொம்ப சிரமமாக இருக்குது. அது மாதிரி சூழ்நிலையில் கிளீனர் வேணும், கிளீனர் இல்லைன்னா இருபதாயிரம் ஃபைனுங்கிறத நாங்கள் வந்து எடுத்துரைத்தோம். இப்போ மற்றதுல எல்லாம் எப்படின்னா கேமரா வச்சா போதும், அந்த டிரைவர் அந்த கேமரா பார்த்து அந்த சைடில் யாரும் வராங்களான்னு பார்த்துக்கலாம். இப்போ இன்டர்நேஷ்னல் கம்பெனியெல்லாம் அது மாதிரி செய்யுது. அது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாலும் எங்களுக்கு அது மாதிரி இல்லை.
எங்களுக்கு எங்களுடைய உயர் அதிகாரிகளும் பெஷோலையும், பெஷோனா எக்ஸ்ப்ளோசிவ் அதெல்லாம் இல்லை, கிளீனர் வேணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் எம்இ ஆக்ட், நம்ம தேசிய நம்ம வந்து வண்டிங்கெல்லாம் ஓட்டுறோம் இல்லையா, அந்த ஆக்ட்லேயே கிளீனர் தேவையில்லை என்று சட்டம் சொல்லுது. ஆனால் இவர்கள் சட்டத்தை மீறி இவர்களுடைய ஒரு சில தேவைக்காக எங்களை கிளீனர் அவசியம் வேண்டும் என்று எங்களை வந்து கட்டாயப்படுத்துகிறார்கள். கிளீனர் இருந்தால் பரவாயில்ல, வச்சுக்கலாம். கிளீனர் கிடைக்காத நேரத்தில் நாங்கள் அதற்கு மாற்று ஏற்பாடாக கேமரா வைத்து தருகிறோம் என்று கூட இன்று நாங்கள் சொல்லிவிட்டு தான் நாங்கள் நிறுத்தியிருக்கோம். இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் அவைகளுடைய குடுவையிலே அந்த எல்பிஜி ஸ்டாக் இருக்குது. லோடு நிச்சயமாக நம்ம தென்னகத்தில் எங்கேயுமே ஏற்ற மாட்டாங்க. இருக்கிற வண்டியை லோடு இறக்கிக்குவாங்க. அதற்கு மேலே தான் பிரச்சனை வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும், அரசாங்கத்துக்கும் பெரிய பிரச்சனைகள் வரும். அப்போ தான் ஷார்ட்டேஜுங்கிற இது வரும். ஒரு சில ஊரில் ரெண்டு நாளில் வரும், ஒரு சில இடத்துல நாலு நாளில் வரும். வித்தியாசம் நாட்கள் தானே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக அவர்கள் இந்த பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற எண்ணத்திலாவது இந்த விதிமுறைகளை மாற்றி தர வேண்டும். இந்த நேரத்திலே உங்கள் மூலமாகவும் அவர்களுக்கு நான் கோரிக்கை. நிச்சயமாக கிளீனர் இல்லாமல் இல்லை, அவங்க அந்த ரூட்டில் தான் போக சொல்லி எங்களுக்கு ஏற்கனவே ஒரு ரூட் மேப் கொடுத்துருக்காங்க. எல்என்டி பைபாஸ் வழியாக தான் போயிட்டுருக்கு வண்டி. அந்த டிரைவர் எங்களுக்கும் வந்து இந்த ரூட் மேப் இதில் இருக்குது. புதுசாக பாலம் போட்டதுனால இவ்வளோ நாளாக யாருமே அந்த ரூட்டில் போகலை. பால வேலை முடிந்து விட்டது. அவன் தெரியாமல் போயிட்டான். போனாலும் ஆக்சிடெண்ட் ஆன பின்னாடி உடனடியாக அந்த ஓனருக்கு இங்கே வந்து பிளான்ட்டுக்கு எஸ்பிக்கு எல்லாம் ஃபோனை போட்டு சொல்லி பெரிய விபத்தை ஒரு சாதாரணமான இதை அந்த டிரைவர் பண்ணார். அந்த டிரைவருக்கும் அந்த பிபிசி கார்பரேஷனில் அவார்டே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த நேரத்தில் சமயோசித புத்தியில் இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. இருந்தாலும் இங்கே இருக்கிற கலெக்டர், எஸ்பி அவனை வந்து பல பிரிவுகளில் ஒரு கேஸை போட்டு அந்த கேஸில் அவன் வெளியவே வர முடியாத சூழ்நிலையை இந்த இங்கே இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், கலெக்டர், எஸ்பி எல்லாருக்குமே இந்த பிளான்ட் இருக்கிற இடம் வந்து பாதுகாப்பானது அல்ல, அந்த இடம் வந்து மிடில் ஆஃப் the சிட்டியில் இருக்குது, அதை நீங்கள் எடுத்துடணும்னு ஒரு வருடத்திற்கு முன்பே நாங்கள் அவங்களுக்கு மெயில் போட்டிருக்கிறோம், கார்பரேஷனுக்கும் போட்டிருக்கோம். இருந்தும் இங்கே இருக்கிற லோக்கலில் அதை பற்றி யாரும் கண்டுக்கல. ஒரு விபத்து என்று வரும்பொழுது தான் அதையெல்லாம் கண்டுக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த எஸ்பி ஆகட்டும், மாவட்ட கலெக்டர் ஆகட்டும், ஆட்சியர் யாருமே அதை கண்டுக்கல. ஏன்னா எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. ஆனால் அந்த டிரைவர் வந்து தேவையில்லாமல் அத்தனை பிரிவில் வழக்கு போட்டு இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற லாரி அசோசியேஷன் மூலமாக அவங்கள வந்து வக்கீல் மூலமாக வச்சு அவனை ஜாமீன் எடுக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு பெரும்பாடாக போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த லாரி தொழிலை, இந்த எல்பிஜி தொழிலை மிகவும் சிரமமான சூழ்நிலையில் தான் நாங்கள் செஞ்சு வர்றோம். ஏற்கனவே இந்த தொழிலில் தான் நாங்கள் முன்னேறினோம். இப்போ இந்த தொழில்னாலேயே நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அழிவை நோக்கி செல்ல வேண்டிய சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்காக, எங்களுடைய உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக தான் இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களிடம் உள்ளது. அரசுக்கு வருவாய் என்பது இப்போ எதுவும் வருவாய் இழப்பு இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது பொதுமக்களுக்கு தான் பெரிய நஷ்டம். அது வந்து அந்த நஷ்டம் வந்து உங்கள் ஒரு வீட்டில் வந்து சமையல் எரிவாயு இல்லைன்னா என்ன தான் பணம் இருந்தாலும் அது எரிவாயு இல்லாமல் வீட்டில் சமையல் பண்ண முடியாதுங்க தான் பெரிய நஷ்டமே ஒழிய பொருள் நஷ்டம் எப்படி இருந்தாலும் அவங்க ப்ராடக்ட் வாங்கிட்டே இருக்குது. எங்கள் வண்டி ஓட்டாமல் தான் நிறுத்தி வச்சுருக்கிறோம். இருந்தாலும் ஓட்டுறோமோ ஓட்டலையோ அந்த வண்டிக்கு உண்டான குவார்ட்டர் டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே நாங்கள் பே பண்ணிட்டு தான் நிறுத்தியிருக்கிறோம். அட்வான்ஸாக டேக்ஸ் கட்டுற ஒரே தொழில் இந்த டிரான்ஸ்போர்ட் தான். மற்ற பிஸ்னஸில் பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சு லாப நஷ்டம் பார்த்து ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுவோம். இது எதை எடுத்தாலும் அட்வான்ஸாக தான் டேக்ஸ் கட்டணும், அட்வான்ஸாக தான் இன்சூரன்ஸ் போடணும், அட்வான்ஸாக தான் நேஷ்னல் பர்மிட்டுக்கு எல்லாமே அட்வான்ஸாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இழப்பு என்பதை விட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய ஆயில் நிறுவன அதிகாரிகளுடைய நோக்கமும் அதுதான், எங்களுடைய நோக்கமும் அதுதான். அதற்காக நாங்கள் எங்களுடைய சொத்தை இழந்து விடவும் நாங்கள் தயாராக இல்லை. அதனால் நிச்சயமாக அவர்களும் அதற்கு ஒரு வழிமுறையை கண்டுபிடிப்பார்கள். நாங்களும் அதை எதிர்கொண்டு என்னென்ன வழிமுறைகள் எங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதோ அதை வைத்து பெரும் வரும் நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறோம். பேச்சுவார்த்தை அவர்கள் இதுவரைக்கும் சொல்லலை, நிச்சயமாக நாளையே சொல்லுவாங்க. இப்போ நாலாயிரம் வண்டிகள் தென் மண்டலத்தில் மட்டும் நிறுத்தியிருக்கோம். வாடகைங்கிறது இது எப்படின்னா கிலோமீட்டர் இன்ட்டு நம்ம எவ்வளோ வெயிட் ஏற்றுறோமோ வெயிட்டு இன்ட்டு டிஸ்டன்ஸ், இதுதான் இதுதான் எங்களுடைய வாடகை.
எவ்வளோ டிஸ்டன்ஸ்?
நம்ம எவ்வளோ ஏற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி எந்த ஊருக்கு கொண்டு செல்கிறோமோ அந்த டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி வாடகை. அதாவது மறுப்பா அப்படின்னு சொல்லலை, அப்புறம் பார்க்குறோம். அப்புறம் பார்க்கும்போது என்னைக்கு பார்க்குறது எங்களுக்கு ஷார்ட் டைமாக இருக்குது.
சரி, நான் முடிச்சுக்கிறேன்.
அதனால் இன்னும் டைம் அவங்க சொல்லலை. இதுக்கெல்லாம் இங்கே நாங்கள் கேட்க முடியாது. அவங்க தான் ஒரு பிஎம்ஆர் ரேட்டுன்னு கொடுப்பாங்க. அதிலிருந்து ப்ளஸ் போட்டிங்கனாலே எங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்காது. மைனஸ் ஃபைவ் போட்டால் தான் கான்ட்ராக்டே கிடைக்கும். அதுலேயும் எங்களுக்கு வந்து சிரமம்தான்.